கொடுத்து பாரு, அட நானு சூப்பர் ஸ்டாரு. வாய்ப்பு கொடுத்து பாரு, அட நானு சூப்பர் ஸ்டாரு. வசதி இல்ல எனக்கு, நான் வாழுகிற மெல்ல. வசதி இல்ல எனக்கு, நான் வாழுகிற மெல்ல. விடிய முன்ன அப்பா அம்மா வேலைக்கு தான் போறாங்க. விடிய முன்ன அப்பா அம்மா வேலைக்கு தான் போறாங்க. பணம் கட்ட யாரு போறாங்க. பணம் கட்ட யாரு இல்ல, நானும் பள்ளி போறேங்க. அட நானும் பள்ளி போறேங்க. வாய்ப்பு கொடுத்து பாரு, அட நானு சூப்பர் ஸ்டாரு. வாய்ப்பு கொடுத்து பாரு, அட நானு சூப்பர் ஸ்டாரு. காலைக்கு எனக்கு இல்ல, அட நான் வேற இல்ல. வசதி எனக்கு இல்ல, நான் வாழுகிற மெல்ல. பள்ளி முடிஞ்சு எட்டு வருங்க பாருங்க. பள்ளி முடிஞ்சு எட்டு வர வரவேற்க ஆளில்ல. பசி உயிர் சொன்னால் பாத்திரத்தில் சோறில்ல, பாத்திரத்தில் சோறில்ல. வாய்ப்பு கொடுத்து பாரு, அட நானு சூப்பர் ஸ்டாரு. வாய்ப்பு கொடுத்து பாரு, அட நானு சூப்பர் ஸ்டாரு. வாய்ப்பு கொடுத்து பாரு, அட நானு.
இளமை துடிப்போடும் ஆற்றலோடும்.